ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to channel. So இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை பஞ்சமியில் வந்து வராகி அம்மனுக்கு வந்து நான் ஒரு பூஜை பண்ணியிருந்தேங்க. ஸோ அதோடைய டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, நம்ம வீட்டில் என்னென்னலாம் மிராக்கிள்ஸ்லாம் நடந்ததுன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்பவும் போல் வந்து வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எலுமிச்சம்பழம்லாம் கட் பண்ணி வச்சுட்டு படிக்கட்டுக்கெலாம் பொட்டு வச்சுட்டு பிள்ளையாருக்கு வந்து செம்பருத்தி பூ பறித்து வச்சுட்டு கண் திருஷ்டிக்கு வந்து எலுமிச்சம்பழம் மிளகாய் இதெல்லாம் வந்து வாசலில் கட்டிட்டு பர்ஃபெக்டாக வந்து வாசலை வந்து ரெடி பண்ணி ஒரு பக்கம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு தேவையான பூஜைக்கு தேவையான எல்லாமே வந்து ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதாவது என்னென்னலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்கன்னா, தேங்காய் தீபம் போடுறதுக்காக தேங்காயில் வந்து எண்ணெய் ஊற்றி திருச்சல் போட்டு பச்சரிசி மேலே வந்து அந்த தேங்காய் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு, அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம், உருளைக்கிழங்கு வந்து வச்சுருக்கேன் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஒரு 5 வகையான இது வந்து பன்னீரில் வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் பூ, அப்புறம் வந்து பானகம், அப்புறம் வந்து சின்னதாக வந்து குட்டியாக க்யூட்டாக சரடுலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. சரி வாங்க இப்போ பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா டிவியில் வந்து அம்மாவோட ஸ்லோகம் வந்து ஸ்லோவாக ஓடுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குத்து விளக்கு வந்து ஏற்றுறேன். குத்து விளக்கு ஏற்றும் போதே ஒரு அதிசயம் நடந்தது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்து அவ்வளோ பட்டாசு வந்து வெடிக்க ஆரம்பிச்சுது. அப்படியே ஏற்றும் போதே வெடிச்சுது. அந்த பூஜை வந்து முடிகிற வரைக்கும் பட்டாசு வந்து வெளியில் வெடிச்சிட்டே இருந்ததுங்க. ஸோ என்னன்னே தெரியல, அன்றைக்கி அவ்வளோ ஒரு கோலாகலமாக பூஜை நடந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. அதுக்கப்புறம் பத்தி ஏற்றுறது இந்த மாதிரி ப்ராசஸ், விளக்கு ஏற்றுறது இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து அம்மா எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்றத வந்து சொல்கிறேன். அதாவது அதான் சொன்னேன் இல்லைங்களா, ஷார்ட்ஸ்லேயே வந்து போட்டிருப்பேன், இருந்தாலும் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். அதாவது என்னென்னா, நான் வந்து யூடியூப்பு எல்லாமே எப்பயும் போல் பார்க்குற மாதிரி பார்த்து எனக்கும் ஒரு ஆசை வந்தது. சரி அம்மா கும்பிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை வந்தது. அப்போது வந்து நான் வந்து வீட்டில் வந்து கேட்கும்போது, இல்லை வேண்டாம், அந்த சாமி வேணவே வேணாம் அப்படின்ற மாதிரி தடுத்தாங்க. சரி ஓகே, எனக்கும் கொஞ்சம் ஆசையாகவே இருந்தது. சரி வீட்டில் வேணாம்னு சொல்கிறாங்களே, ஆனால் பிரச்சனை வரப்போகுதுன்ட்டு நானும் விட்டுட்டேன். சரி நீ எங்கள் வீட்டுக்கு வரதா இருந்தால் வாமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். கொஞ்ச நாள் கழித்து நகை கடைக்கு போகும்போது கார்ட்ஸ் மூலயமா நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. எனக்கு ஒரே அதிசயமாகிடுச்சு, ஆச்சரியமாயிடுச்சு. அந்த கார்ட்ஸில் வந்து அம்மா வந்து வந்திருந்தாங்க. கொஞ்ச நாள் வந்து அப்படியே கார்ட்ஸ் மூலயமாவே அவங்கள வந்து கும்பிட்டுட்டு இருந்தேன். வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறது, அவங்களுக்கு வந்து சாம்பிராணி காட்டுறது, இந்த மாதிரி கும்பிட்டுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு அதுக்கப்புறம் வந்து 2 நாள், அதாவது அம்மா வந்து 2 நாள் கழித்து ஒரு அதிசயம் நடந்தது. அதாவது என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து சாண்டில் கலர் செம்பருத்தி பூ பூக்கிற ஒரு செடி வந்து இருக்குது பெருசாக. அந்த செடி வந்து இவ்வளோ வருஷமாக வந்து சாண்டில் கலர் மட்டும்தான் பூத்துட்டு இருந்தது. ஆனால் அம்மா வந்து 2 நாள் கழித்து ரெட் கலர் செம்பருத்தி பூ வந்து அதில் பூத்துதுங்க. ஒரு அதிசயமாக தான் அது எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் கார்டன் போயிட்டு ஒரு ரெட் கலர் செம்பருத்தி பூ பூக்கிற செடி வந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து இப்படியே வந்து அந்த கார்ட்ஸ் வச்சு நான் வந்து பூஜை வந்து பண்ணிகிட்டே இருந்தேன் அந்த ஃபோட்டோ வச்சு. சரி ஓகே, கொஞ்ச நாள் வந்து போச்சுங்க, நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அம்மா கும்பிட கும்பிட கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே, ஏன் நம்ம வந்து சிலை வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் போய் வீட்டில் கேட்டேன். இல்லை வேண்டாம், இதை மட்டும் வச்சு பண்ணு பண்ணிட்டு திட்டினாங்க. சரின்ட்டு இல்லைப்பா எனக்கு வேணும், கண்டிப்பாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 150 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன், குட்டி சிலையாகவே வந்து வாங்கிட்டு வந்தேங்க. வாங்கிட்டு வந்து சரி எப்போ வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணலாம் என்னையிலேருந்து அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். நல்ல வேளைங்க வளர்பிறை பஞ்சமி வந்து வந்தது. சரி ஓகே அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வளர்பிறை பஞ்சமியில் இது வந்து அம்மாவுக்கு செய்கிற ஃபஸ்ட்டு பூஜை. அவ்வளோ அழகாக அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து அதுக்கான பொருள் எல்லாமே எனக்கு கிடச்சிது. நல்லபடியாகவே வந்து பூஜையும் நான் செஞ்சு முடித்தேங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே பூஜை பண்ணும்போது இது இருந்தால் அது இருக்காது, அது இருந்தால் இது இருக்காதுன்ற மாதிரி ஒரு இதுவாகவே திருப்தியாகவே இருக்காது ஒரு சில டைமு. ஆனால் வந்து இந்த பூஜை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாமே பர்ஃபெக்டாக எனக்கு அமைஞ்சு வந்ததுங்க. ஒரு தேங்காய் தீபம் போடுறதுக்கு தேங்காய் ஆகட்டும், பச்சரிசி ஆகட்டும், எலுமிச்சம்பழம் ஆகட்டும், குங்குமம் ஆகட்டும், மஞ்சள் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக எனக்கு அன்றைக்கி கிடச்சிது. மருதாணி இலையிலேருந்து செம்பருத்தி பூவிலேருந்து எல்லாமே எனக்கு கிடச்சிதுங்க. அம்மாவுக்கு பிடிச்சது எல்லாமே எனக்கு கிடச்சிது. அண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பூமிக்கு அடியில் இருக்கிற கிழங்கு வகைகள் ரொம்ப பிடிக்கும். சக்கரவள்ளி கிழங்கு மெயினாக வந்து பிடிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து எனக்கு அது வந்து கிடைக்கல. சரி வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கு வந்து வச்சு இருக்கிறத வச்சு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு அவங்களுக்கு வச்சு படைச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் வந்து என்னென்னலாம் வச்சு பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர், அப்புறம் வந்து பன்னீரில் வந்து ஜவ்வாது கலந்து ஒரு இது பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிர், அதுக்கப்புறம் வந்து குங்குமம், விபூதி, அப்புறம் வந்து மஞ்சள் வந்து கரைச்சி பண்ணேன். ஸோ ஒரு 5 வகையான அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேங்க. ஸோ பண்ணிவிட்டு அந்த அபிஷேகம்லாம் முடித்ததுக்கப்புறம் வந்து அந்த அபிஷேகம் பண்ண தண்ணி வந்து எடுத்துகிட்டு போயிட்டு செடியில் வந்து ஊற்றிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறம் திரும்பவும் சாமியை கழுவிட்டு பூஜை வந்து, அதாவது அம்மா வந்து அலங்கரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அலங்கரிச்சிட்டு சாமி கும்பிட்றேன். அதாவது சாமி கும்பிடும் போது, அதாவது தீபார்த்தனை காட்டும் போது ஒரு அதிசயம் ஒன்று நடந்தது. அதாவது நான் வந்து பார்த்திங்கன்னா அதை நான் கவனிக்கவே இல்லைங்க. நான் வந்து அம்மா கும்பிட்றதுல தான் இருந்தேன். அப்போது வந்து ஒரு அதிசயம் நடந்தது, மிராக்கிள். நான் வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணும்போது தான் அதை வந்து நான் நோட் பண்ணேன். சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அம்மா வந்து அலங்காரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து சாமி வந்து அழகாக அலங்காரம் பண்ணுறது, அப்புறம் அந்த வாசல்லாம் அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுறது, இதெல்லாம் இந்த ப்ராசஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையான பூ கூட அன்றைக்கி நிறையாவே கிடச்சிது. எனக்கு அளவுக்கு மீறி கிடச்சிது. உண்மையாகவே தாராளமாகவே வந்து அம்மாவுக்கு வந்து நிறையா பூலாம் போட்டு எல்லாமே அழகாக பர்ஃபெக்டாக பண்ணேன். அண்ட் பார்த்திங்கன்னா என் தங்கச்சி வந்து கேட்டிருந்தா என்னென்னா, பானகம் வந்து எப்படி ரெடி பண்ணுறது, பானகம்னா என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தா. எனக்குமே தெரியாது, யூடியூப் தான் பார்த்தேன். அதாவது என்னென்னா, தண்ணியில் வந்து வெல்லத்தை கரைச்சி சுக்கு ஏலக்காய்லாம் தட்டி போட்டு அந்த தண்ணி வந்து பூஜைக்கு வந்து வைக்கிறோம், அதுதான் பானகன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுதான் பானகமானு கூட எனக்கு தெரியலைங்க. ஆனால் அதில் சொன்னாங்க, அதை நான் ரெடி பண்ணி அப்படியே வச்சேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து மருதாணி இலை, அப்புறம் செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் செம்பருத்தி பூ வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாண்டல் கலர் தான். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த சரடு பார்த்திங்களா, எவ்வளோ க்யூட்டாக அழகாக சின்னதாக அழகாக அவங்களுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். எலுமிச்சம்பழம், அதாவது அம்மன் சாமின்னாலே வந்து எலுமிச்சம்பழம் வந்து பிடிக்கும். ஸோ அதனால் வந்து எலுமிச்சம்பழம் ஒன்று அவங்க முன்னாடி வந்து வச்சுருக்கேன். அந்த சரடு வந்து அழகாக அவங்க கழுத்தில் வந்து போட்டு விட்டு பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போது வந்து ஒரு அதிசயம் வந்து ஒன்று நடக்க போகுது. அது என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு தீபார்த்தனை காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் நம்ம.
ஓகே மக்களே, என்ன நடந்ததுன்ட்டு நோட் பண்ணிங்களா? அதாவது சாம்பிராணி வந்து புகஞ்சிட்டு இருந்தது. நான் வந்து கற்பூரம் ஏற்றி மணியாட்ட ஆரம்பித்தோடனே அது எரிய ஆரம்பிச்சிட்டுங்க. அந்த கற்பூரம் வந்து மலையேறுற வரைக்கும் அந்த இடத்துல வந்து அம்மா காட்சி கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்து வந்தது. இதை பற்றின கருத்து என்ன அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானுமே வந்து இதை நோட் பண்ணல, வீடியோ வந்து எடிட் பண்ணும்போது தான் இந்த விஷயத்த வந்து நான் நோட் பண்ணேன். எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, அம்மா வந்து அந்த இடத்துல வந்து காட்சி கொடுத்த மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.